வணக்கம். இன்றைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் சக்தி வேலை விட்டு விளாசுறாங்க மிஸ் மீனா அப்படிங்கிறதான் விஷயம். என்னமாவது பண்ணிட்டு ஓடி போயிரு, இல்லைன்னா வேலையை விட்டு தூக்கிறேன்னா, ஐயோ வேலையை விட்டு தூக்குறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ இருக்கிற வேலையை பாரு அப்படின்னா, கொடுத்துருவீங்களா நீங்கள் அப்படின்னா போலீஸ் வந்துட்டாங்க. போலீஸ் வந்து இவங்கள்ட்ட சொன்னாங்க. போலீஸ் சொன்னாங்க, என்னங்க என்னையா எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, நீங்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுற சார், இந்த தடவை பேசாமல் போதும் போதுங்க சார், கோஆப்ரேட் பண்ணுறதா நல்லதுன்னா கோஆப்ரேட் பண்ணுறதா, டே எம்எல்ஏக்கு ஃபோனை போடுறா அப்படின்னா, எம்எல்ஏக்கு ஃபோன் போட்டால் அவர் எம்எல்ஏ ஊரில் இல்லைப்பா அப்படின்னு. ஊரில் இல்லையா, என்னடா சொல்கிற நீ என்ன? அதுக்கு முன்னாடி இவர் சொல்கிறார், நான் ஒரு நிமிஷம் பாரு ஃபோன் வரும், பறந்து வரும் பார், அப்படியே தூக்கி மூவர் கட்டணம் பார், மூளை தூக்கி. இந்த வெத்து வெட்டு வேலையெல்லாம் பண்ணுறது எவ்வளவு அறிவெளித்தனமாக இருக்குது அந்த ஆளுக்கு அப்படின்னு. உடனே நம்மளை கோஆப்ரேட் பண்ணி, அது ஏழு இடத்த இடிக்கிறது கோஆப்ரேட் பண்ணா அப்படின்னு இந்த போலீஸ்காரர் வந்துட்டு இந்த மாதிரி சொல்லிச்சு, ஏய் ஒரு செங்கல் விழுந்துச்சே உன்னை என்ன பண்ணிட்டு தெரியாது அப்படின்னு. மீனா ரொம்ப கேஷுவலாக வந்துட்டு, ஏண்ணே தட்டுங்கண்ணே அப்படின்னு சொல்லிடுச்சு. இவரும் அங்கே ஆடி பார்க்குறாரு, அது இது பார்க்குறாரு, ஒன்றும் கதையாகலை. நேராக போய் அவங்க இடிச்சிட்டாங்க. இடிச்சோன்னு அந்த பிள்ளை சொல்லிட்டு போகுது மகளை, ஏன் இடித்து முடிச்சுட்டு தரமட்டமாக்கிட்டு அதை பூரா ஃபோட்டோ வீடியோலாம் எனக்கு அனுப்பி வைங்கன்னு அசிஸ்டண்ட்டை சொல்லிட்டு அந்த பிள்ளை போயிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறதான் விஷயம். இந்த இடத்துல சீன் வச்சதே வச்சான். இவன் ஒரு காரில் வந்தானா அந்த பிள்ளை வந்து ஒரு அரசாங்க காரில் இப்படி கபால்னு ஏறி ஜீப் எடுத்து பட்றா வண்டியை அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த சீனே வந்துட்டு மீனாவை வந்து தூக்கி நிறுத்தின மாதிரி இருந்திருக்கும். எவ்வளவோ இப்போ நம்ப முடியாத சமாச்சாரங்கள்லாம் சொல்கிறீங்களே, இதை செய்ய மாட்டீங்களா ஆஃபீஸர் அப்படின்ற மாதிரி. வண்டி அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஜீப் இருக்குது, அந்த ஜீப்பை பிடிச்சி ஜீப்பில் டபால்னு ஏற்றி மேலே உக்காந்துட்டு அந்த பிள்ளை பாட்டில் நின்று, ஏய் முடிச்சுட்டு வா பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு ஏளனமாக ஒரு பார்வையை பார்த்துட்டு சக்தி வேலை பார்த்துருந்தா இன்னும் ரொம்ப சூப்பராக தூக்கலாக இருந்திருக்கும் சீனு அப்படிங்கிறது தான். சரி முடிஞ்சு போச்சு, இவன் நொந்து போயிட்டான், நம்மளால் முடியலேன்னு ஆத்திரம். இதில் வேறு நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்திருக்கேன், என்ன பண்ணியிருக்கிறேன், ஆனால் கடைசியில் இந்த ஒரு சின்ன வேலையை என்னால் பண்ண முடியல, ஒரு பொண்ணு இது பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகி அப்படியே போகிறார். நேராக போய், ஏய் பாண்டியா வெளியே வாடா அப்படின்னு. இங்கே வந்துட்டு அம்மாவும் பையனும் சக்தி செந்திலும் கோமதி இருக்காங்க. உடனே எங்கள் அண்ணன் சத்தம் மாதிரி கேட்குதும்போது கோமதி ஒரு மாதிரி கூமுட்டையை நம்ம பார்த்ததே இல்லை. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா என்னமோ இன்னசென்ட் மாதிரி நடிக்கிறது, மருமகளை பார்த்தா கட்டி எகிர்றது, புருஷனை பார்த்தா புருஷன் வந்துருச்சு என்ன செஞ்சாலும் கீழே விழுந்தாலும் மண்ணை விட்டேன்னு அவரை பேச வேண்டியது, மகங்கெல்லாம் வந்துட்டு ரெண்டாம் தர குடிமைங்களா நடத்துறது. அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அண்ணன் சத்தமாக இருக்கு, ஏன்னா உங்கள் அண்ணன் சத்தமே தெரியாத உனக்கு, என் பாண்டியா வாடாங்கிறான், அவனுக்கு லூஸு அரை லூஸு, அதுக்குன்னு வசனம் கொடுக்குறாங்க வேறு. அதுவும் அந்த மூச்சியை வச்சுட்டு பேசினாங்க நம்ம இன்னசென்ட் நம்ம மைய கிறுக்கு மாதிரி இருக்குதுடா அது பார்க்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி. உடனே அந்த அம்மா வெளியே ஓடுது, ரெண்டு பேரும் போகிறாங்க. போனால் ஏ எங்கள் புருஷன் எங்கே உள்ளார தூங்குறானா பொம்பளை விரட்டி விட்டு அப்படின்னா என்ன என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னாக்க, ஏன் அங்கே பார்த்தியா என்ன உன் மருமக வந்து கடை அடிக்க வைக்கிறா, என் கடை இருக்கிறத பக்கம் போட முடியலன்னு நீங்கள் வந்துட்டு என்ன அடிக்க வைக்கிறீங்களா, நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு பொட்டி கடையை வச்சுக்கிட்டு 10 பேர் இருந்துக்கிட்டு இருக்கீங்க, நான்லாம் கோடி கோடியாக சம்பாதிச்சு பண்ணுறேன்னா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு. என்ன பண்ணுவோம் பண்ணிக்க அப்படின்னா, இங்கே பாரு உண்மையாது வேலையை விட்டு தூக்கிறேன் அப்படின்னா, நீ வேணால் தூக்கி பாரியா அப்படின்னு செந்தில் சொன்னான். உன்னால் பண்ண முடியாது, அவள் எப்போவும் நியாயமாக பண்ணுறவ, இல்லை இல்லை, குடும்ப பிரச்சனை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இப்போ ஒரு பொம்பளை பிள்ளையை தூண்டி விடுறீங்க. ஏ பொம்பளை பிள்ளையை தான் தூண்டி விடணும், உன் குடும்ப பிரச்சனைக்கு வேணா உன் வீட்டை வீடு புகுந்தே உன் மகனை துவைச்சி எடுத்தான், இது என்ன பண்ண முடியும், இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லு நீ அப்படின்னா, ஏய் ஒத்த கத்தை தான் வாரேன் நான் பார்த்துக்கலாம் வா வா போ அப்படின்னு சொன்ன உடனே உடனே வந்துட்டு இங்கே அந்த அம்மா வேறு, ஆமாம் வீடு புகுந்து அடித்தோம் அப்படின்னாக்க ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறது அந்த அம்மா. உடனே அந்த ஆள் வந்துட்டு நான் கோழியாக வச்சுருக்கிறேன், அந்த பிள்ளையை வேலையை விட்டு தூக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. இந்த ஆள் வந்துட்டு வேலையை விட்டு தூக்கினா நான் பார்த்துக்கலாம், ஆனால் ஒன்று நீ எங்கள் பிள்ளை மேலே என்னமாவது பண்ணுனேன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு செந்தில் பேசுகிறது சூப்பராகவே இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறேன் நம்ம. இந்த செந்தில்லாம் இந்த மாதிரி ஒரு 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 ஆக்ஷன் சீன் மாதிரி கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், கதையில் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஏன்னா இவங்களை வெட்டு வெட்டாக வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது தான்.